நண்பர்களுக்கு வணக்கம். திருக்குறளின் பொருளை உணர்த்தக்கூடிய அருமையான சிறுகதை. ரெண்டு குட்டி பசங்க தெருவில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இவன் அவன் தோள்லையும் அவன் இவன் தோள்லையும் கையை வச்சு அழுத்தி முன்னும் பின்னும் தள்ளி அருமையாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படி இவங்க விளையாடுறதுனால இவங்களுடைய கால் சுவடு மண் தரையில் நீளமான சுவடாக உருவாகுது. ரெண்டு கண்ணுக்குட்டிங்க மோதிக்கிட்டா எப்படி இருக்கும், அப்படி மோதிக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இதில் ஒரு பையன் நல்லா தடிச்ச பையன், ஒரு பையன் ஒல்லியான பையன். இப்போ இந்த தடிச்ச பையன் அந்த ஒல்லியான பையனை பார்த்து, டேய் இங்கே பாரு என் வலுவை, நான் மட்டும் ஒன்றா அரைஞ்சேன்னா ஒரே அறையில் நீ கீழே விழுந்துடுவடா அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதுமே ஒல்லியான பையன் சொல்கிறான், டேய் போடா, நீ பெரிய பலசாலி, நீ நிஜமாவே பலசாலியாக இருந்தா இந்த பூமியை நோக்கி ஓங்கி ஒரே அறை அற பார்த்துடலாம் அப்படிங்கிறான் ஒல்லியான பையன். இதை கேட்டதுமே இவனுக்கு பயங்கர கோவம். டேய், நான் எவ்வளோ பெரிய பலசாலி தெரியுமா, என்னை நீ கீழ்த்தரமாக நினைக்கிறியா? அப்படின்னா நீ அந்த பூமியை நோக்கி நல்லா ஒரு குத்து குத்து, பூமியை நோக்கி ஒரே அற அற அப்படின்னு சொல்கிறான். இந்த தடிச்ச பையன் யோசிக்கிறான், என்னதான் நம்ம ஜம்பமாக பேசிட்டாலும் நிலத்தை போய் அரையிறதா, கை வலிக்காது அப்படின்னு யோசிக்கிறான். இதுக்கு இந்த ஒல்லியான பையன், டேய் யோசிக்கிறியா, யோசி யோசி, பெரிய பலசாலின்லாம் அப்படியே பயங்கரமாக சீனை போட்ட பாத்தியா, நான் சொன்னனா உன்னால் முடியாதுன்னு, போடா நீ எல்லாம் பலசாலியே கிடையாது. இதை கேட்டதுமே அந்த தடிச்ச பையனுக்கு பயங்கர கோபம். டேய் என் கோபத்தை கிளப்பாத, நீ அமைதியா இரு. உடனே இந்த ஒல்லியான பையன் சொல்கிறான், சரி நீ பலசாலினா நிலத்தை நல்லா ஓங்கி அரைஞ்சு காட்டு, அப்போ நீ பலசாலின்னு ஒத்துக்கிறேன். பல முறைகளில் இந்த தடிச்ச பையனுடைய கோபத்தை தூண்டுறான் இந்த ஒல்லியான பையன். இந்த ஒல்லியா இருக்கான் பார்த்தீங்களா, இவன் இந்த தடிச்ச பையனோட கோபத்தை தூண்ட தூண்ட இந்த தடிச்ச பையனுக்கு கோபம் அதிகமாகி, இங்க பார் அமைதியாடுறா, இப்போ பார் நான் ஓங்கி நிலத்தை அறைய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சம்மணங்கால் போட்டு தன்னுடைய வலது கையை ஓங்கி நிலத்துல அரைகிறான். யாருக்கு வலிக்கும்? பையனுக்கு தான் வலி. அந்த ஒல்லி பையன் ஓடியே போயிட்டான். இவன் வலியில அம்மா அப்படின்னு கத்தி அழுகுறான். பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் கூடுறாங்க, தம்பி என்னாச்சு என்னாச்சு? கையை பார்த்தா கை பயங்கரமா செவந்து போச்சு. அவங்க அம்மா ஓடி வராங்க. டேய் என்னடா பண்ண? உடனே இந்த பையன் சொல்றான், அம்மா நான் நிலத்தை நோக்கி வேகமா நிலத்தை அரைஞ்சம்மா. அட படுபாவி, நிலத்தை அரைஞ்சா யாருக்காவது நிலத்துக்கு வலிக்குமா? அரைஞ்ச நமக்கு தாண்டா வலிக்கும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இதைத்தான் வள்ளுவர் தன்னுடைய குறள் மூலமா சொல்லியிருக்காரு. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு, நிலத்தரைந்தான் கைப்பிழையாது அற்று. இதுக்கு என்ன பொருள்னா, கோபத்தை ஒரு பொருளா கொண்டவன் கெடுவது நிலத்தை ஓங்கி அறைந்தவன் கை தவறாமல் துன்பப்படுவது போன்றது அப்படின்னு.